போன எபிசோடில் பார்த்தீங்கன்னாப்பா, Sivan வந்து திருவாரூரில் வந்து மனு நீதியை வந்து உருவாக்குறார், சிந்தனையாளர்கள்லாம் கூப்பிட்டு அப்படின்றத பார்த்தோம். Perumal வந்து இதெல்லாம் வேலைக்கு ஆகாதியா அப்படின்ட்டு திருப்பதிக்கு போயிட்டு அவர் வந்து பத்மாவதியை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. புராணங்களில் கூட இருக்குது, அவர் நாரதரை அமுச்சு பொண்ணு கேட்குறாரு, அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் சொன்னீங்க, அதாவது பாஞ்சாலத்தில் ஒரு சுயம்வரம் நடக்குது.
ம்
அம்பைய, அம்பிகா, அம்பாலிகை இந்த மூணு பேருக்கு துருபதன் ஒரு சுயம்வரம் நடத்துகிறாரு. அந்த சுயம்வரத்துக்கு முருகரை அனுப்பலாமா அப்படின்ற மாதிரி பெருமாளும் Sivan உம் டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறீங்க இல்லையா? அந்த விஷயத்தை நான் வந்து புராணங்களில் பார்க்குறதுக்கு முடியலையே, அந்த புராணங்களெல்லாம் கூட இந்த மேட்ரு வரலையே, அது வந்து நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்லலாம்.
ம்
முதல்ல பத்மாவதி மேட்ரு வந்துடுவோம்.
ம் சரி.
ஏன்னா இந்த ரெண்டு கல்யாணம் ரொம்ப முக்கியம்.
ம்
திருமாலுக்கு உடைய
ம்
திருமாலுக்கு ஏற்கனவே வந்து ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கு. ஒன்று வந்து ஹரியானாவில் இருக்கும்போது வடநாட்டில்
ஆமாம்,
ஒரு கல்யாணம் நடந்தது, ஆதிலட்சுமி.
ஆதிலக்ஷ்மி. ம்
அவங்க ஹரியானா வடக்கு.
வடக்கு
இவர் வந்து இந்த பிரம்மா பண்ண குழப்பத்தில் தப்பிச்சு ஓடும் பொழுது ஒய்ஃபெல்லாம் கூட்டின்னு போவார்.
விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டே அட
விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு எஸ்கேப் ஆகி எகிப்துக்கு போகிறார், எத்தியோப்பியா போகிறார்.
தப்பிச்சா போதியா. ம்
அப்புறம் அங்கேருந்து தான் அப்புறம் வந்து தட்சிண யாகத்துக்கு மறுபடியும் உள்ளே நுழையிறாரு.
ம் தெற்கு.
வடக்கை விட்டுட்டு போயிட்டார் ஒய்ஃபை, சவுத்துக்கு வந்துட்டார்.
ஆமாம், பேக் டோர் வழியா.
இங்கே வந்த பிறகு இந்த ஊரில் என்ன பண்ணுறாங்க, இவர் வந்து ஒரு லட்சுமி பிருகு முனிவர்னு ஒருத்தருக்கார்,
ம் ம் ஆமாம் சொன்னீங்க, விருமாண்டி தேவர்னு அவருடைய மகள்.
அவருடைய மகள் மகள் அவருடைய மகள் கல்யாணம் பண்ணுறார்.
ம் ம்
அது அவங்களுக்கு ரெண்டு மகள், ஒன்று ரெண்டு லட்சுமி, ஒரு லட்சுமி இவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
ம் ம் ம்
லட்சுமியுடைய சகோதரியை வந்து குபேரன் கல்யாணம் பண்ணிக்கிறான்.
ஓகே.
அது ஒரு பெரிய ஃபேமிலியாக வருது.
ம்
அது வந்து அதை வச்சு சவுத் அரசியல் பண்ணுறாரு அவர். அவர் இப்போது
ம் இது வந்து பிராமண லக்ஷ்மி.
இது இது பிராமண லட்சுமி.
ஓகே. ம்
முதல்ல பண்ணது வந்து வெறும் சத்திரியர் குலத்தை உள்ளூர் அரசி.
உள்ளூர். ம் ம்
இந்த ரெண்டாவது லட்சுமி தான் இப்போ என்ன பண்ணிச்சுன்னா, தெய்வானியும் கூப்பிட்டுட்டு இவரையும் முருகரையும் அம்போன்னு விட்டு போயிடுச்சு,
ம் இந்திரன் பேச்சை கேட்டு.
இந்திரன் கோட்டை விட்டு போயிடுச்சு.
ஓகே.
அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, முதல் லட்சுமி இவ்வளோ பெட்ரு,
ம் இப்போ Sivan நினைக்கிற மாதிரி பார்வதி பெட்டர் மீனாட்சியோடன்ற மாதிரியே இது ஆதியே பெட்டராச்சே இந்த.
இந்த Sivan உம் திருமால்லாம் எப்படின்னா, இவங்களுக்கு சாதகமாக பண்ணுறவங்க நல்லவங்க, இவங்களை எழுத்து கேள்வி கேட்குறவங்க கெட்டவங்க.
ஓகே. ம். சரி.
அதில் Sivan கொஞ்சம் தப்பிச்சுக்கிறார், திரும்ப திரும்பிடுறார் மீனாட்சிக்கிட்ட.
ஓகே. ஓகே.
இவர் மாட்டிக்கிறார்.
ஓகே.
இவர் என்னன்னா, இவருக்கு ஒத்து வராதவங்க எதிரி.
ம். ஓகே.
இவர்கிட்ட இருக்கிற தவறை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார்.
ம்.
அதனால் இவர் இந்த ரெண்டாவது லட்சம் இருக்கு இல்லையா, அது அது போயிடுச்சு.
ம். ஆமாம். ம்.
அதனால தான் இப்போ மூணாவது தான் இருந்து யார்?
பத்மாவதி.
பத்மாவதி. இப்போ இருக்கிற மும்மூர்த்தியில் வயசில் பெரியவர் யாருன்னா Perumal.
Perumal.
இப்போ பெருமாளுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயசு.
ம்.
Sivan உக்கு வந்து ஒரு Sivan உக்கு பிரம்மாவுக்கு ஒரு அறுபது வயசு கிட்டத்தட்ட.
அந்த கிட்ட. ஓகே.
கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரே வயசு தான் இருப்பாங்க இருக்குது.
ம்.
அவருக்கு வந்து கிட்டத்தட்ட Sivan மட்டும் ஐம்பது வயசு அந்த மாதிரி இருக்குது.
Sivan மட்டும் ஜூனியர். ஓகே. ம்.
இவங்க ரெண்டு பேரும் வந்து ஏபிசி மாதிரி.
ம்.
இப்போ இப்போ நாம் வந்து பார்த்தா அவர் அரசியல் அலையன்ஸில் தான் அந்த ஜெயிக்க ஆகணும்.
ம். ம்.
லேட்டாக தான் அவருக்கு மறுபடியும் வந்து பெரிய சாதிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு அப்போ கோட்டை விட்டோம், இந்த பிரம்மா நம்ம காலி பண்ணிட்டான், வட இந்தியாவே போயிடுச்சு, சவுத்தை விடவே கூடாதுன்னு நினைக்கிறார்.
ஆமாம். ம். ம்.
அதனால் என்ன இல்லை, ஒரு அரசர்னும் போது அவருக்கு எப்பயுமே என்ன வரும்னா, ஒரு அரசர் இன்னொரு அரசர் இணைஞ்சாதான் அந்த politics பலமாக வரும்.
நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இல்லை அங்கே இப்போ. ம். அலையன்ஸ்.
சும்மா சோல்ஜரை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்றதில் தெளிவாக இருக்கார். அதுதான் ஒரு அரசருடைய அந்த கேட்டார்.
ம். ம்.
அப்படி இருக்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ தான் தொண்டை மண்டலத்தை எடுத்து பத்மாவதியை நான் கல்யாணம் பண்ண போகிறேன் அலையன்ஸில், முருகருக்கு ஒரு அலையன்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு Sivan கிட்ட சொல்லிட்டு வந்துட்டார்.
ம். ம்.
சொல்லிட்டு செய்யணும் இல்லையா, அதனால் இறங்கி அந்த வேலையை பார்க்குறார்.
ம். அப்போ அவங்க பத்மாவதி தான் இப்போ நம்ம திருப்பதியில் நம்ம அலமேலு மங்கை கோயில் போகிறாங்க இல்லையா, அந்த வரலாறுலாம் பத்மாவதி.
மங்கையில் இருக்கிற ஆமாம் பத்மாவதி வரலாறு தான். அதனால் அவர் என்ன பண்ணார், நாரதரை கூப்பிட்டு, நாரதரை எப்படியாவது வந்து தொண்டை மண்டலத்தில்காரருக்கான தொண்டமான தொண்டைமான் அவனுடைய தொண்டை மண்டல அரசன் அவன் பொண்ணை வந்து எனக்கு செட்டப் பண்ணி பண்ணிடணும் ஆகணும்.
ஓகே. ம். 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 பொண்ணு. ம்.
இது என்னங்க நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் உங்களுக்கு கொடுக்காம அப்படின்னா, அப்படி இல்லையா, எனக்கு வயசு அதிகம்யா, அந்த பொண்ணுக்கு பதினஞ்சு, இவனுக்கு எழுபது இல்லையா, பேத்தி மாதிரி
ம். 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 பேத்தி மாதிரி. இப்போ நம்ம பெரியார் மணியம்மை இங்கே.
அது அப்படின்னா அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அது வந்து இப்போ கூட சொல்லலாம்.
ம்.
இதெல்லாம் பார்த்த ஒரு வேளை பெரியார் வந்து அரசியல் இதெல்லாம் கணக்கு பண்ணுவார்.
ஓகே. சகஜம்பா.
அரசியல் இது சகஜம்தாயா, அது எனக்கு அரசியல் அப்படின்னா அதில் என்ன அப்படின்னா அதில் என் பேர் புகழ் இருக்குது, அரசியல் இதெல்லாம் சகஜம்தான்.
ம். ம்.
ஆனால் அந்த பொண்ணுக்கு புரியாது, தொண்டமானுக்கு புரியும்.
ம். சரி.
திருமாலுக்கு பொண்ணு கொடுத்துட்டா நமக்கு பேர் அதிகம்னு அவன் நினைப்பான், என் பேர் தெரியும்.
ஓகே.
ஆனால் அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும், அது வந்து சின்ன எதிர்பார்ப்புகள் இருக்கும்ல, அதனால் அது கற்பனையில் ஏதாவது பாட்டிக்கிட்டு அது வந்து இல்லையா, பதினாறு வயதில் இவ இருக்கா இல்லையா ஸ்ரீதேவி மாதிரி பதினாறு வயதுலேயே பதினேழு பிள்ளை ஏதோ இந்த இந்த பதினாறு வயதில் இருக்குல்ல செந்தூர போவேன்னு பாடிக்கிட்டு இருக்கிற வயசு அது.
அதுக்கு பாதிப்பு. ம். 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 ஓகே.
அது போய் எப்படி அது சரியாக இருக்கும், அதனால் கன்வின்ஸ் பண்ணி கரெக்ட் பண்ணுமியா, நீ போய் நீ எல்லாம் சரி பண்ணு அப்படின்றார்.
ம்.
நீ விடுங்க, நான் பிரம்மாவனுடைய புள்ள தான், ஆனால் வாழ்நாள் பூரா உங்களுக்கு தான் விசுவாசமாக இருப்பேன்.
ம். ம். நாரதர். ம்.
நான் பிராமணன், ஆனால் எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா வேலைக்காரின்றதுக்காக எங்களை வந்து அவர் ஓரம் கட்டிட்டார்.
நாரதர். ம். ம்.
என்ன புரியுதா?
ஓகே. ம்.
அதனால் வேலைக்காரின்னு ஆறு உள்ளூர்காரியை வேலைக்காரின்றார் அவர்.
ம்.
அப்போ நீங்கள் வேலைக்காரனா?
ம்.
அதனால் அன்றைக்கிலேருந்து உங்கள் பேரில் மரியாதை, என்னை உட்காந்து மரியாதை கொடுக்குறீங்க.
ம்.
இந்த கல்யாணம் நான் தான் நடத்துகிறேன், நீ விடுங்க, நான் போய் என்ன பண்ணி நான் பண்ணணும் பண்ணுறேன் அப்படின்னாரு.
ம். ம்.
உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, போன்னு அனுப்பிச்சி விட்டார்.
ஓகே.
நாரதருக்கு அடா இந்த பிரம்மாவுக்கு
பெர் பெ- பெருமானை திருப்திப்படுத்தி.
பெருமாள்கிட்ட நல்ல வே பேர் வாங்கிடணும், இந்த இந்த பிரம்மாவுக்கு ஒரு ஆட்டத்தை காட்டிடணும்.
ம். ம்.
ஏற்கனவே வந்து பிரம்மாவுக்கு ஆட்டம் காட்டணுன்னு பல பேர் பிராமணன் இருக்காங்க.
ஆமாம்.
அந்த மொழி விஷயத்தில் அகத்தியர் வந்து பெரிய வேலை பண்ணுறாரு.
ஆமாம்.
அப்புறம் ஜமதகனி முனிவர் வந்து இந்த பக்கத்துக்கு படையை திரட்டுற வேலையெல்லாம் பார்க்குறாரு. அவரு பரசுராமெல்லாம் பண்ணுறாங்க.
ஆமாம்.
இங்கே ஒரு பக்கம் இவர் இறங்கியிருக்காரு. அதுக்கு அடுத்தது சரஸ்வதி லேடி.
ம். ம். ம்.
இந்த பிராமண கூட்டத்திலேயே வந்து பாதி கூட்டம் வந்து தமிழர்களுக்கு ஃபேவராக தான் இருந்திருக்கிறாங்க.
ம்.
நம்ம பாதிக்கப்பட்டதில்லை.
பாதிக்கப்பட்டவர்கள்லாம் இந்த சைடு நியாயம் பார்க்குறாங்க.
நியாயம் பார்க்குறவங்க நியாயம் பார்க்குறத வந்து பிராமணிலையும் உண்டு, நான் பிராமணிலையும் உண்டு, எல்லா சமுதாயத்திலையும் நல்லவன் கெட்டவன் இருக்கான்.
ஆமாம்.
அது வந்து கடவுளில் கூட நல்லவன் கெட்டவன் இருக்கான்.
அது யூனிவர்சல். ம்.
அதில் இந்த நல்லவங்க இவங்க லிஸ்ட் இவங்களாம் நமக்கு சாதகமாக இருந்திருக்கிறாங்க. தமிழர்களுக்கு சாதகமாக இருந்தனால அவங்களுக்கு கெட்டவங்க இவங்களாம்.
ம். ம். ம்.
யாருக்கு? அந்த ஆப்போசிட் குரூப்புக்கு.
ம்.
இப்போ நாரதர் இறங்கி வேலை செய்கிறார்.
ம்.
அப்போ இறங்கும்போது புறப்படுறார். இங்கே இப்போ இங்கே கா காமிக்கிறோம், தொண்டை மண்டலத்தில் காமிக்கிறோம்.
ம். இந்த கல்யாணம்.
தொண்டை மண்டலன்றது என்னன்னாக்கா தென்னிந்தியாவிலே ஒரு ஃபெர்டைல் பூமி.
ம். ம். ம்.
அதாவது காவேரி தென்பெண்ணை பாலாறுன்றோம்
ம்.
இல்லையா?
ஆமாம்.
அப்போ வந்து தென்பெண்ணை அங்கே கன்னியாகுமரி பகுதியில் அது அவங்க கண்ட்ரோலில் போயிடுச்சு. யார்? மீனாட்சி கண்ட்ரோலில் போயிடுச்சு. அது
அது இது சொல்கிறீங்க தாமிரபரணி. ம்.
தாமிரபரணி ஆறு, காவேரி தென்பெண்ணை
ம். ம். ம்.
பாலாறு.
பாலாறு, தென்பெண்ணை, காவிரி, தாமிரபரணி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அந்த தாமிரபரணி அங்கே போயிடுச்சு.
அங்கே போயிடுச்சு. ம்.
பாலாறு தென்பெண்ணை
ம். ம். இது ரெண்டு தொண்டை மண்டலத்தில்.
தொண்டை மண்டலத்தில் இருக்குது. இந்த ரெண்டும் இருக்குது தொன்மண்டலத்தில் இருக்கிறதுனால
ம். ம்.
இது காவேரி
பாலாறு, பாலாறு.
தென்பெண்ணை பாலாறு மூணு நதிகள் இங்கே இருக்கிறதுனால இந்த இடம் வந்து ரொம்ப ஃபெர்டைலாக இருக்குது.
ம். ம்.
அங்கே கங்கா பகுதியில் எப்படி ஒரு அந்த கங்கா யமுனா சரஸ்வதி மூணு நதிகள் இருக்கோ அந்த மாதிரி இந்த மூணு நதிகள் இருக்கிற இடம் ரொம்ப ஃபெர்டைல்.
ஆமாம். பஞ்ச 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 நதிகள். ஆ. ம்.
தொண்டை மண்டலம் சோறு உடைத்து சான்றோரும் உடைத்து.
ஓகே.
இங்கே சாப்பாடும் விவசாயமும் அதிகம், இங்கே விருந்தாடி மூலம் கல்வி சான்றோர்களும் அதிகம்.
விருந்தோம்பலும் அதிகம். ம்.
இது வந்து பிராமணர்கள் இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே கலந்து போன ஆதி தமிழர்களும் நாகர்களும் மிக்ஸ் ஆன இடம்.
ம். ம்.
அதனால் இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு அதனால் அவருக்கு நல்லா தெரியுது, தொண்டை மண்டலத்தில் வச்சு தான்
ம்.
தொண்டை மண்டலத்தில் இருக்கிற இந்த தொண்டை மண்ட வேளாளர்களை கையில் வச்சு தான் இந்த நாம் பண்ணுற அரசியலே ஜெயிக்குன்றதுல தெளிவாக இருக்கார் அவர்.
ம். அடுத்த கட்ட அரசியல். அப்போது நீங்கள் சொல்கிறத பார்த்தாப்பா, இந்த முதல் ஏழு, இடையேழு, கடையேழு வள்ளல்கள், அந்த குறுநில மன்னர்கள் எல்லாம் வந்து இந்த தொண்டை மண்டலத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க நிறைய பேர்.
ம்
அதே மாதிரி இந்த சேர சோழ பாண்டியன்லாம் வந்து பொண்ணு எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொண்டை மண்டல வேளாளர்கள் அவங்ககிட்டேருந்து எடுக்கிறாங்க அப்படின்ற வழக்கமே வந்து இந்த ThirumalPadmavathy.
ம் வேளாளர்கள்லாம் எடுக்கிறாங்க. ஆமாம், ஆ இதுலேருந்து தான் வந்திருக்கலாம். ஏன்னா இவர் தான் அதை கண்டுபிடிக்கிறாரு.
ஓகே. ஓகே.
ஏன்னா அவர் தமிழ்நாடு பூரா சுற்றி வந்துட்டார்.
ம்.
அவர் வட இந்தியாவிலேருந்து வந்த திருமாலே இங்கே வராரு, அப்புறம் லட்சுமியை கல்யாணம் பண்ணுறாரு, அப்புறம் கன்னியாகுமரிக்கு போகிறாரு, அப்புறம் தென் தென்பாண்டிய நாட்டுக்கு தலைவராகிறாரு, அப்புறம் வந்து மதுரைக்கு வராரு இல்லையா?
ம். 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 ஓகே. ஆமாம்.
தமிழ் சங்கத்தில் முதல் சங்கத்தை அவருக்கு துவக்கி வைக்கிற எல்லாம். அப்போ தமிழ்நாட்டினுடைய நிலவரம் பூரா தெரிஞ்சதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற வேளாண் குடின்னு ஒன்று இருக்காங்க.
ம். ஓகே.
இந்த வேளாண் குடி வந்து ஒரு நாகரிகமும்,
ம்.
அதாவது பதினெட்டு வகையான வேளாளர்களை, அது தொழில் தொழில் வகுப்பை உருவாக்கி ரொம்ப பிரமாதமாக வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் வச்சுருக்காங்க.
ம். ஒரு நில உடைமையாளர்களாகவும் இருக்காங்க.
நில உடைமையாளராக இருக்காங்க, கல்வியாளராகவும் இருக்காங்க. ரெண்டும் ஒன்றா இருக்கிறது பெரிய விஷயம்.
கல்வியாளர். ம்.
ரெண்டாவது நீதிமான்களாகவும் இருக்காங்க.
எத்திக்ஸ். ம்.
இவங்ககிட்ட தான் அந்த முதல் அந்த முதல் அதாவது கடையேழு வல்ல முதல் ஏழு வள்ளல்கள், இடையேழு வள்ளல்கள், கடையேழு வள்ளல்கள்னு சொல்கிறாங்களே, இந்த வள்ளல்கள் எல்லாமே இந்த இவங்ககிட்ட தான் இருக்கிறாங்க.
ம். ஆமாம். இந்த இங்கே தான் உருவாகும்.
பணக்காரன் வள்ளலாக இருக்க மாட்டான், வள்ளலாகிறவன் வந்து பணக்காரனாக இருக்க மாட்டான்.
ம். ம்.
இது எல்லாமே இங்கே கிட்ட இருக்குது.
ம்.
அதனால் என்ன பண்ணால், அதுவும் தொண்டை மண்டலத்தில் அதிகமாக இருக்குது பிரைட்ஸு.
நல்ல பிரீட்ஸ். ம்.
அதனால் இந்த தொண்டை மண்டலத்தில் கையில் எடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வேளாளர்களையும் நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இந்த இந்த அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு Perumal முடிவு.
ம். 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 முடியும் Perumal. ம்.
அவர் என்ன எடுக்கிறாருன்னா, நாகர்னும் போது Sivan உடைய வம்சாவளி வந்துடுது, ஆதி தமிழர்னு வரும்பொழுது நம்ம நம்ம ரெண்டும் சேர்றது வைணவம் சைவம்.
ஆமாம். ம். நம்மளுடைய ம்.
அப்போ வைணவம் சைவத்தை இணைக்கிற மாதிரி
ம். இதை இவர் ஒரு ஒரு கல்யாணம் மூலியமாக ஒரு பிளட்லேயே இணைச்சிடலாம் அப்படின்னு.
நினைக்கிறாரு.
ம்.
அதில் தான் இன்னைக்கு இன்னைக்கு திருமாலுக்கு முதல் தலமாக இருக்கக்கூடிய திருப்பதி, Sivan உக்கு முக்கியமான தலமாக இருக்கிற திருவண்ணாமலை, ரெண்டு ஏன் பக்கத்தில் பக்கத்தில் தொண்டை மண்டலத்தில் இருக்குது?
ம். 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 ம்.
ஏன் இருக்குன்னா இந்த ரெண்டு இந்த ரெண்டு மலையும் ஏற்படுத்தின ஒரு காம்பினேஷன், திருவண்ணாமலையும் திருப்பதி மலையும் உருவாக்கின ஒரு காம்பினேஷன் இது.
காம்பினேஷன், அலையன்ஸ், அலையன்ஸ். Sivan வந்து தத்துவமாக அலையன்ஸ் பண்ணுறாரு, Perumal வந்து ரத்தமாக வந்து அலையன்ஸ் பண்ணுறாரு.
அலைன்ஸ் பண்ணுறாரு.
ஓகே.
இந்த ரெண்டு அலைன்ஸில் உருவான பெரிய கோயில் எதுனாக்கா Murugan.
ம்.
அதனால தான் பழனி பெரிய லெவலுக்கு இருக்குது. இந்த மூணு கோயில் தான் தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான கோயில்களாக இருக்குது.
ம்.
அது இதில் ஏதோ அந்த வரலாறு இருக்காது.
பெரும் பெருந்தெய்வம்.
மூணு கோயிலையும் திருப்பதியில், திருவண்ணாமலையில், அந்தாண்ட பக்கம் பழனியில், இந்த மூணு ஃபேமஸாக இருக்கிறதுக்கு காரணம் இது அப்போ போட்ட திட்டம், திருமால் போட்ட திட்டம், இது Sivan ரெண்டு சேர்ந்து செய்த திட்டம்.
ம். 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 ம்.
அந்த திட்டத்தில் உருவான Murugan, அதனால் Tamil கொடி வந்து வேர்ல்டு பூரா ஃபேமஸ் ஆகுது.
ம். இதில் ஒன்றே ஒன்றுப்பா, நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்
இப்போ உங்களுடைய தாத்தா இருக்காங்க இல்லையா, சேசாசலம் அப்படின்னு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ சொன்ன வந்து அ அவர் போகிற கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை போவார், திருப்பதி போவார், பழனிக்கு போவார்.
ம் ஆமாம். ம் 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 ம்
இது விட்டுட்டா காசியில் விஸ்வநாதன் கோயிலுக்கு போவார். இந்த நாலு கோயிலுக்கு மட்டும்தான் அடிக்கடி போவார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
போவார் போவார் சொல்லியிருக்கேன். அது அது எனக்கே கூட முதல்ல அது முதல்ல அவர் என்ன பண்ணார், எப்போ பாரு அவர் எப்பயுமே என்ன பண்ணுவார், திருவண்ணாமலையில் தான் போய் சாகணும்னு நினைப்பார்.
இந்த இது இந்த ஒரு ம் ம் ம்
திருவண்ணாமலை சைவம். திடீர்னு என்ன பண்ணுவார், திருப்பதிக்கு போயிடுவார்.
ம்
திருப்பதியில் போய் நிறைய உண்டியில் ஏகப்பட்ட காசை போடுவார்.
ம்
ஏன்னா திருப்பதி வந்து மறக்கக்கூடாதுன்னுவார்.
அரசு.
அது காரணம்னா அவருங்க பொண்ணு எடுக்கிறது இவர் சைவம், அவர் பொண்ணு எடுத்தது பூரா உடையார்கள், இவர் முதலியார், முதலியார் சைவம்.
ம். ஓ! ஓகே. ஓகே.
உடையார்ன்றவங்க வந்து யாருன்னா மு முதலியாருக்கு பொண்ணு கொடுக்குற ஒரு வம்சம். எப்பயுமே முதலியார் முதலியாரில் பொண்ணு எடுக்க மாட்டாங்க, உடையாரில் தான் பொண்ணு எடுப்பாங்க.
ம். இதான் கொடான் கொண்டான் கொடு.
கொண்டான் கொடுத்தான், அவங்களுக்கு பேர் கொண்டான் கொடுத்தான் அப்படின்னு நினைப்பார்.
ம். ம்.
அப்புறம் திருப்பதிக்கு இதுக்கு போவாங்க, பழனிக்கு போவார். இந்த மூணு கோயிலை விட மாட்டார்.
ஓகே. ம்.
இது ரொம்ப அவருக்கு ரொம்ப முக்கியமாக நினைப்பார்.
இப்போ சரி.
அந்த மாதிரி இந்த உறவு அப்பவே திருமால் பிளான் பண்ணி தான் இந்த பத்மாவதி விஷயத்தில் வராரு.
ம். ஓகே.
பத்மாவதி வந்து தொண்டை மண்டல வேளாளர்கள் அவர்.
ம்.
இந்த இந்தியா தமிழ்நாட்டிலே தென்னிந்தியாவில் இருக்கிற அனைத்து வேளாளர் இருக்காங்களே, இந்தியா பூரா பரவி இருக்காங்க வேளாளர்.
ஆமா.
அது விவசாய குடிகள் அவங்க அந்த காலத்துலேருந்து பரப்பி இருக்காங்க.
விவசாய குடிகள். ம். ம்.
இப்போ அப்படிப்பட்ட அந்த வேளாளர் இருக்காங்களே, அந்த வேளாளர்களுடைய வந்து அந்த பலம் என்பது எங்கே அதிகமாக இருக்குன்னாக்கா தொண்டை மண்டலம் தான் அதிகமாக இருக்குது.
ம்.
மற்ற இடத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறை, இங்கே தான் கான்சன்ட்ரேட்டாக இருக்குது.
ம். பரவலா இருக்கு. இங்க தான் ஒரு கான்சன்ட்ரேட்டடா.
அதனால தான் திராவிட இயக்கமே தொண்டை மண்டலத்திலேருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
வடநாட்டுக்கு காங்கிரஸுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட திராவிட இயக்கம் தோல் தோன்றியதே
ம். இப்ப இருக்கிற இந்த வடார்காடு, தென்னார்காடு.
வடார்காடு தொண்டை மண்டலம் தான் வந்து திராவிட இயக்கத்தினுடைய புள்ளி.
ம்.
அதனால தான் அண்ணா.
ஓகே. ம். அந்த ஓகே. அந்த வரலாறுல தான் அந்த வேர்கள்.
சைவத்தை சேர்ந்த அண்ணாவும் வைணவத்தை சேர்ந்த பெரியாரும் தானே இணைஞ்சு தானே இந்த இங்கே இதை உருவாக்குறாங்க.
ம். திராவிட இயக்கமும் திமுகவும்.
அங்கே திருமால்ன்றது வந்து பெரியார்னு வச்சுங்க, சைவ Sivan றது வந்து திரு அண்ணா, ரெண்டும் இணைஞ்சு தான் உருவாக்குறாங்க.
ஆமா. அண்ணா. ஆமா. அப்ப அந்த தென்னிந்திய நல உரிமை, நீதி கட்சி இது எல்லாமே இந்த காம்பினேஷன் தான்.
ஆ இந்த காம்பினேஷனில் தொண்டை மண்டலத்தில் உருவாகும், அது அப்படியே தமிழ்நாடு பூரா போய் பரவும்.
ம். ம். ம்.
இதுதான் இதனுடைய வரலாறு. இங்கேருந்து என்னங்க இந்த வரலாறு எப்போ போட்டாங்க?
ம்.
Sivan உம் Sivan உம் இந்த திருமாலும் Sivan உம் காம்பினேஷன் ஒன்று போடணும்.
மூணாயிரம் வருஷம் முன்னாடி. ம்.
அது அது ஒரு குடும்ப உறவுலேருந்தே உருவாக்குறாங்க.
ம்.
அப்படிப்பட்ட இடத்துல
அதுதான் நம்ம வந்து இப்போ சிவகோத்திரம், விஷ்ணு கோத்திரம் அப்படின்னு நம்ம இதில்.
சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம்ன்றாங்களே. கண்டிப்பாக கண்டிப்பாக கோத்திராங்களா?
ஆமாம்.
இது கண்டிப்பாக சர்டிஃபிகேட்லேயே கோத்திரம்னு சொல்கிறாங்க தான். பொண்ணு கேட்கும்போது அப்படிதானே கோத்திரம்.
ம்.
எந்த கோத்திரம்னா என்ன?
ம். இவர்கள் வழி வந்தவர்கள்.
கோனா என்ன? கோனா அரசன்.
அரசன்.
எந்த கோத்திரம், எந்த கோத்திரத்துலேருந்து வர?
ம்.
திருமால்ன்ற கோ அரசன் வழியாக, அதாவது கோத்திரம்ன்றது அரசு மரபு, அதாவது திருமால்ன்ற அரசனுடைய மரபு, Sivan உடைய அரசு மரபு, ரெண்டு மரபும் சேர்க்கிறது தான் வந்து அரச மரபு இணையே தான் கோத்திரம்.
கோத்திரத்தில் அரசன். ஆமாம். லீனியேஜ். ம்.
கோனா அரசன், லீனேஜ் லீனேஜ் அப்படின்றான்.
லீனியேஜ். ஓகே. ம். ம்.
அப்படி வரும்பொழுது இது ஒரு அற்புதமான ஒரு தொன்மையான ஒரு இடம் தொண்டை மண்டலம்.
ஓகே. ம்.
இதை வச்சு தமிழ்நாட்டை பிடிக்கலாம், தென்னிந்தியா பிடிக்கலாம், இந்தியா பிடிக்கலான்றதுல தெளிவாக இருக்கிறார் யார்?
ம். Perumal.
Perumal.
ம்.
அப்படி ஒரு தெளிவான ஒரு ஸ்கெட்சு போட்டு அவர் நாரதர் அனுப்பிச்சிருக்காரு.
ம். ம்.
இந்த ஊரில் இருக்கிற தொண்டைமான் வந்து அந்த வழியில் வந்தவர் தான்.
ம்.
செல்வம் நன் நன்கு நல்லது நடக்கணும், வள்ளல், அது எல்லாத்துலேயும் உண்டவன் தான்.
ம். வள்ளல். ம்.
இந்த தொண்டைமான் இருக்கா இல்லையா, இது வந்து ஆதி தொண்டைமான்.
ம். ம்.
பின்னாடி ஒரு தொண்டைமான் வராரு ஒரு ஆயிரம் வருஷம் கழிச்சு.
அது அரச காலத்தில் பின்னாடி.
அது அரசு பின்னாடி வந்து ஒரு தந்த பின்னாடி வரார்.
ம்.
அவர் வந்து இலங்கையிலேருந்து வந்த ஒரு இன்னொரு கொடியோடு சுற்றிக்கிட்டு வந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அப்படி உருவாகின சோழராஜாவுக்கும் இலங்கையிலிருந்து வந்த ஒரு பொண்ணுக்கும் ரெண்டுக்கும் இடையில் பிறந்த தொண்டைமான்னு சொல்லி தொண்டை கொடியோடு வந்ததுனால தொண்டைமான்னு சொல்லுவாங்க.
ம். ம். அது பிற்காலத்தில் வந்த. ம். ம். ம்.
அதனால் அது அது வந்து ரெண்டாவது தொண்டைமானுக்கு உண்டான பேர். அது கொஞ்சம் டைவர்ட் பண்ணுறதுக்கும் விட்டுருக்காங்க அவங்க.
ஓகே. புரியுது. ம்.
ஆக்சுவலாக தொண்டை கொடியால் வந்தனால தொண்டைமான்றது ரெண்டாவது ஆள்.
ம்.
உண்மையிலேயே தொண்டு செய்வதனால தான் அவங்களுக்கு தொண்டைமான் வந்தது. தொண்டு செய்யறதுல ரொம்ப பெரியவங்க.
இந்த முற்கால பிற்கால சோழர் மாதிரி தொண்டை முற்கால.
முற்காலத்தில் வந்து திரு திருமால் காலத்தில் வந்து தொண்டு செய்வது, அதாவது தர்மம், திண்ணை கட்டி வீடு கட்டுறது, சர்வீஸ், அதான் பொதுமக்களுக்கு உதவி செய்கிற திண்ணையை கட்டிட்டு தான் வீடு கட்டுவான்.
ம். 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 வந்தால் படுத்துட்டு போட்டோம்.
நீங்கள் கண்டிப்பாக வேளாளர்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு இருக்கும், கதவு இருக்கும், முன்னாடி ரெண்டு திண்ணை இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த ரெண்டு திண்ணை எதுக்குன்னா அந்த வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா யார் வழிபோக்கர்கள் வந்து அங்கே தங்கிறதுக்கும் போகிறதுக்கும் அவங்க வந்து வீட்டில் அவங்க திருடிடுவாங்கன்னு அவங்க நினைக்கல.
வழிப்போக்கர்கள் வந்து ம். படுக்க வைப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க.
நம்ம ஆளுங்கன்னா என்ன பண்ணுவான்னா சந்தேகப்படுவான், திருடிடுவாங்கன்னு வீட்டில் இருக்கிறவனே வெளியில் படுக்க வச்சுருவாங்க.
சிக்கு.
ஆனால் அவனுக்கு வீட்டுக்கு உரியவனே வெளியில் படிக்க வச்சுருவான்.
ம்.
ஆனால் அப்படி இருந்து திண்ணையை கட்டி தொண்டை மண்டலத்தில் இருந்த இந்த நாகரிகம் இருந்த இடத்துல அப்படி ஒரு சான்றவர்கள் இருந்த ஒரு பகுதியை சேர்ந்ததான் இவன்.
சான்றோர்கள். பத்மாவதி அந்த வழியில் வந்த ஒரு.
அதனால திருமால் வந்து ஆள் அனுப்பிச்சிருக்கிறாருன்னு இவர் பொண்ணு கொடுக்க ரெடி ஆகிட்டார்.
ஓகே. ம்.
நாம் பண்ணலாம், ஆனால் ஒன்றே ஒன்று, அந்த பொண்ணுக்கு வந்து வயசு சின்ன வயசு, அவளை ஒத்துக்குவாளான்னு ஒரு சிக்கல் இருந்தது.
ம். ம்.
இதை வந்து நாரதர் போய் மறைச்சி கிரிச்சி ஒரு பணக்கார மாப்பிள்ளை, சூப்பர் மாப்பிள்ளை, நீ இது மாதிரி பார்த்துருக்க மாட்டேன்லாம் சொல்லி கூட்டின்னு வந்து அப்பா கிட்ட வந்து யார் என்னன்னு அதை முதல்ல சொல்லுங்கன்னு அது கேட்குது.
ம். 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 ம்.
சொல்கிறேன்னு சொல்கிறேன்னு பில்டப்லேயே அவர் கொண்டு வந்து கடைசியில் திருமால்னு சொன்ன உடனே அடி எல்லாருக்கும் விழுது.
ம்.
இவருக்கு அடி, நாரதர் எழுதுற எல்லாரையும் பின்னி எடுத்து ஏடா அவரை கொண்டு வந்து என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா என்ன நினச்சிக்கிறேன்னு தூக்கி அது புரியாத பண்ணிட்டு எஸ்கேப் ஆகி போகுது.
ம்.
இந்த பிளானே வந்து அப்படியே அப்செட் ஆகிடுது.
அது பின்னாடி நடக்குது.
ஆமாம், இப்படி ஒரு இருக்கிற சூழ்நிலையில் ஒரு பிளான் வந்து இப்போ திருமால் என்ன சொன்னார், யோ என்னையா நீ ஏதோ சாமி முடிச்சிடுவேன்னு நினச்சேன், இல்லை நீ கவலைப்படாதீங்க நான் கண்டிப்பாக முடிச்சிடுவேன் இல்லையா, அதெல்லாம் அப்படி தான் இருக்கும் இல்லையா.
ம். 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 அட்டெம்ப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
அட்டௌண்ட் பண்ண முதல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளை பிடிக்கணும்.
ம்.
யாரை பிடிச்சிருக்கிறோம்?
ம்.
தொண்டமானை பிடிச்சிட்டோம்.
அப்பாவை பிடிச்சிட்டோம்.
அப்பா அதுக்கடுத்து அம்மாவை கரெக்ட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் போய் இந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டுன்னு வச்சுக்கேன், அதெல்லாம் அட்டம்ப்ட் கரெக்டாக இருக்குது.
விருப்பம் இருக்கோ இல்லையா அதை வச்சிடலாம்.
அதனால் வந்து ThirumalPadmavathyKalyanam நடக்குது, அதுக்கு நாரதர் தான் நடத்தி வைக்கிறாரு.
ம்.
அந்த பிரம்மாவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றத அந்த வெஞ்சன்ஸில் அது ஓடுது.
ம். ஓகே.
இப்போ ஒரு பிரேக்கு. இந்த நேரத்தில் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, முருகர் மற்றவங்கெல்லாம் வந்து அங்கே தான் நம்ம யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொன்னோம்.
ம். ம். ம்.
முருகர் இருக்கார், கண்ணன் இருக்கார், ஐயப்பன், பரசுராமர், இவங்கெல்லாம் அந்த படையை கட்டுவது.
கண்ணன், ஐயப்பன் இருக்கார், பரசுராமர், கேரளா ஐயப்பன் கோயில்.
ஆமாம், அந்த கோயிலில் இருக்காங்க. எல்லாரும் படையை கட்டி அதை வந்து கொஞ்சம் அந்த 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 படைகளுக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்கிற நேரத்தில் எக்ஸ்ட்ரானரி மிலிட்ரி பண்ணுறாங்க.
ம். ம். ஒரு எக்ஸ்ட்ராடினரி மிலிட்ரியை வந்து கட்டுறாரு. ம்.
அப்போ பண்ணும்பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு இந்த மிலிட்ரி நல்லா இருக்கணுன்ற அந்த ஐடியாவில் பண்ணுறாங்க.
ம். பண்ணிகிட்ருக்காங்க.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு எக்ஸ்பர்ட்.
அது. ம்.
அதனால் அப்படி இருக்கும்போது கரெக்டாக இவர் வரார் ஆஞ்சநேயர்.
ம். ம்.
வந்த உடனே ப பரவாயில்ல, நம்ம படைக்கு முக்கியமான ஒரு ஆள் வந்துட்டார், இறக்கி விடு.
ம். ம். ம்.
அவர் ஒரு வெப்பன் வச்சுருக்கிறார் இல்லையா, அவர் ஒரு பெரிய வீரர்.
ஆமாம். இந்த இந்த
அதனால் ச இந்த நம்பர் ஒன் வருங்காலத்தில் நம்பர் ஒன் வீரராக போகிற எல்லாருமே இங்கே இருக்கிறாங்கன்ற மாதிரி பரசுராமன் சொல்கிறார். இப்போ என்னை விட பயங்கரமான ஆள் இவர் ஆஞ்சநேயர்.
ம். ம். ஆஞ்சநேயர்.
ஆள் எல்லாமே வந்து பெரிய ஆளாக ஒன்றா சேர்ந்துட்டோம், கவலை இல்லைன்னு கூப்பிட்டு அவருக்கு ஒன்று கொடுத்து இதெல்லாம் இந்த இது இருக்கு இல்லையா, அந்த இது கதாயுதம், கதாயுத பயிற்சிக்கு ஆளுங்கள்லாம் ஃபுல்லாக தயார் பண்ணுறாரு.
ம். ம். கதாயுதம். ம்.
நான் வந்து உன் கூட தான் இருக்க போகிறேன், வரேன்.
ம். ம்.
அதோட ஒரு முக்கியமான விஷயம் திருமால் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு, இந்த மாதிரி வந்து சுயவரம் ஒன்று நடக்க போகுது.
வேற ஒரு விஷயமா வந்திருக்கேன். ம். ம்.
அது அவன் துருபதன், பாஞ்சால நாடு, அது வந்து கிட்டத்தட்ட தொண்டை மண்டலத்தில் தான் இருக்குது.
பாஞ்சால நாட்டில். ம். ம்.
தென் பாஞ்சால நாட்டில் இருக்கிறான்.
ம்.
அவனுடைய அது வந்து நம்ம Sivan உக்கு ரொம்ப நெருக்கமான சொந்தக்காரன், அந்த மகள் வழி சொந்தக்காரனாக இருக்கிறான்.
ஓகே. ம்.
அதனால் அந்த பொண்ணுங்களை நீங்கள் வந்து சுயவரம் நடக்கும்போது Murugan வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த செல்வாக்கு பூரா அப்படியே வந்துடும்.
ம். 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 ம்.
நீங்கள் சுற்றுறீங்கள, இங்கே பயிற்சி பண்ணுறீங்களே, அது ஜெயிக்கணும்னா இங்கே இருந்துக்கிட்டே சுற்றிட்டு இருக்கக்கூடாது.
ம். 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 <laughs>
அவன் Bhrama வந்து எங்கேயோ பெரிய லெவலுக்கு வட இந்தியா பூரா இணைச்சிட்டானா, புரியுதா?
ம். அவங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாடை பிடிச்சிட்டாங்க மேலே.
பிடிச்சிட்டானா. அவன் அடுத்து குறி வைக்கிறது எங்கே வரான்னா தமிழ்நாட்டுக்கு தான் வரும்.
ம். ம்.
தென்னிந்தியாவை பிடிப்பான்.
ம்.
பிடிச்ச உடனே நம்மளை எல்லாரையும் என்ன பண்ணுவான்னா கசாப்பு கடை பண்ணிவிடுவான்.
ம். இப்போ பிஜேபி வடக்கெல்லாம் பிடிச்சிட்டு இப்போ தமிழ்நாடுக்கு இந்த எலெக்ஷன் வர மாதிரி.
அது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து அமித்ஷாவையும் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு, மோடி இங்கே இருக்கிறாங்க.
ம். ம். மோடி வந்துட்டு இங்கேயே தாங்க. ஆமாம்,
கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது தடவை வந்துட்டார் அவர்.
கேரளாக்கு தமிழ்நாடு தான் சுற்றிக்கிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாக அங்கெல்லாம் வந்து இருபது தடவை சுற்றினாவே ஆட்சியை மாற்றிடுவாங்க. அங்கே இங்கே நாற்பது ஐம்பது தடவை சுற்றி கூட முடியலைன்னா இங்கே ஏதோ ஒன்று இருக்குதுங்க.
ஆமாம். ம்.
அந்த மாதிரி அந்த நேரத்தில் வரப்போகிறாங்க.
ம். ம்.
அது வந்து வ அப்படின்ற மாதிரி அது அவர் அவர் பிளான் பண்ணுறார் அங்கே.
ம். ஆ. என்ன நியூஸோட வந்தார் அஞ்சு?
அதனால் இப்படி என்னென்ன என்னென்னா அதனால் இப்படி இருக்கிறதுனால நாம் தனியே ஜெயிக்கலாம் முடியாது, நாம் அலைன்ஸ் தான் முக்கியன்றதை திருமால் தெளிவாக புரிஞ்சு திருமால் வந்து பத்மாவதியை கல்யாணம் பண்ண போகிறாரு.
ம். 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 ம்.
அதனால் உனக்கு துரோகம் பண்ணிட்டு போன வந்து தெய்வானி தேவையில்லை அவரே சொல்லிட்டார், வேஸ்ட்டு.
ம். ம்.
அதனால் அதை மறந்துட்டு அவரே சொல்கிறாரு, அப்பாவே நீ இதை பண்ணிக்க அப்படின்றாரு.
ஒரு பொண்ணை அவரே ரிஜெக்ட் பண்ணி ம்.
எனக்கு வந்து தெய்வானை மேலே பிடித்தம் இல்லை, புரியுது.
ம். ஓகே.
அவங்க யாருக்கோ அடிமை பண்ணால் கூட தெய்வானையை தூக்கி போட்டு வந்திருக்கலாம் இல்லையா?
ம். ஓகே. ம்.
இருந்தாலும் அவங்க நான் கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணமே எனக்கு இல்லை.
ம். ம்.
பெண்கள் மேலே எனக்கு வெறுப்பு. நானே இந்த இந்த இடத்துக்கு பெண்களே இந்த பக்கம் வரக்கூடாத அளவில் வெறியில் இருக்கிறேன்.
ம். ம்.
என்ன எதுக்கு இப்போ கல்யாணம் பண்ண வற்புறுத்துறீங்க அப்படின்னாரு.
ம். ம்.
இல்லைப்பா, நீ அரச குடும்பத்தை சேர்ந்தவன், நான் ஒரு பிராமணருடைய மகன்.
ம். ம். ம்.
Sivan உக்கு பிறந்ததாக இருக்கலாம், ஆனால் அங்கீகாரம் என்னென்னா பிராமண குடும்பத்தை சேர்ந்தவன் தான் எனக்கு வெளியில் எல்லாரும்.
ம். ம். ம்.
நான் மட்டும் நேரடியாக Sivan உக்கு பிறந்தேன்னு வச்சுக்கோ, நேரம் எடுத்துகிட்டு இருப்பேன்.
ம்.
நான் நான் நேராக அரசு அரச வம்சத்துக்கு ஃபைட் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
பரசுராமனும் அரசன பதவிக்கு அது அரசன் குடும்பத்தில் நேரடியாக வந்தவராக இருக்கணும், வர முடியாத சூழ்நிலை.
ம். ம். அரச பரம்பரை. ம்.
ஒன்று கண்ணன் வரலாம் இல்லையா, இவர் இவர் வரலாம், யார் நம்ம க ஐயப்பன் வரலாம்.
ம். ம். ஐயப்பன். ம்.
ஐயப்பன் தான் அவருக்கு அப்செட் ஆகிட்டார்.
வெக்ஸ் ஆயிட்டார். ம்.
என்னடா முதல்ல அட்டம்ப்டே ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இப்போ ஒன்றை வச்சு காலி பண்ணிட்டானுங்க, இப்போ Vinayagar வச்சு ஒன்றை காலி பண்ணிட்டானுங்க.
ம். ம்.
அதனால் இப்போ நீ தான் இப்போ இருக்கிறதுல ஃபஸ்ட்டு.
ம்.
மறுபடியும் ஐயப்பனை அடுத்த கட்டத்துக்கு தயார்படுத்தலாம்.
ப்ரிஃபர். ம். ம். ம்.
முதல்ல இந்த கல்யாணத்தை முடிவு ஒன்று ஒன்றா நம்ம அலையன்ஸ் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இல்லை எனக்கு வேண்டான்றார் அவர்.
ம். ம். ம்.
எனக்கு இப்போ திருமணம் வேண்டாம் அப்படின்றாரு.
ம்.
அதனால் இப்போ என்ன பண்ணலான்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
என்னுடைய நோக்கம் வந்து முதல்ல வெற்றி,
ம். ம்.
வெற்றிக்கு தான்ப்பா திருமணம் அப்படின்னாரு.
ம்.
திருமணமே வெற்றி. நான் வந்து ஒரு வேளை தெய்வானியை திருமணம் செய்யாமல் வந்திருந்தா நான் உலகத்தை கூட கையில் எடுத்திருப்பேன்.
ம். ம்.
சில நேரங்களில் திருமணம் வந்து வாழ்க்கையில் வெற்றிக்கும் பயன்படும், பிரேக்கும் போட்டுரும்.
ம். லிஃப்ட்டும் பண்ணும், பிரேக்கும் போடும். ம்.
என் வாழ்க்கையில் வந்து இந்த இவனுங்க குரூப் வந்து இந்திரன் மொத்தமும் தெய்வானியும் லட்சுமி எல்லாம் கூட்டிட்டு போயிடுச்சுங்க.
ம். சரி.
நான் வந்து ஒரு இளவரசனாக இருந்து இந்தியாவே ஃபைட் பண்ணி கையில் வச்சுருந்தேன், என்னை ஆண்டி ஆக்கிட்டு போயிட்டாளுங்க.
ம். ம். இந்திரனா இருப்பேன்.
அவனால் அதே மாதிரி இன்னொரு பெண்ணால் மறுபடியும் லைஃப் வருதுன்னு நினச்சிக்க வேண்டியதானே.
ஓகே. ம்.
ஒரு பெண்ணால் போனது இன்னொரு பெண்ணால் மறுபடியும் வரும் அப்படின்னாரு.
ம்.
வேண்டாம், நான் வந்து சாதிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணேன்.
ம். ம்.
ஏன்னா என்னுடைய நோக்கம் என்னன்னாக்கா, இது வந்து என் பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
நீங்கள் ஏதோ எல்லாருமே என்னன்னாக்கா வெறும் நான் ஏதோ Murugan
ம்.
ஒரு டென்ஷன் பார்ட்டி, அவன் கோயிச்சுக்கிட்டு திடீர்னு போனால் அதனால் பிரச்சனை வந்தது, அனந்தம்பி பிரச்சனை, அது மதுரை சொத்து பிரச்சனை அப்படிலாம் நினைக்கிறாங்க.
ம். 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 ம்.
ஈவன் தேவையான பிரச்சனையாக கூட நான் நினைக்கல.
ம்.
இதை நான் எப்படிப்பட்ட ஒரு இஷ்யூவாக நினைக்கிறேன்னா,
ம்.
முதல்ல நான் வந்து Sivan புள்ள இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்ற ஒரு கோபம் எனக்கு இருந்தது. அது கூட இப்போ இன்றைக்கி செகண்டரி ஆகி போச்சு.
ம்.
போ போ என்ன எனக்கு தெரியுதுன்னா, பிரம்மாவுடைய நோக்கம் வந்து Sivan ஐ பழி வாங்குறது அல்ல,
ம். ம்.
அது மட்டுமல்ல, Sivan ஐ வந்து அவர் தான் வளர்த்தவர்.
ம். ம்.
அவருக்கு என்னென்னா ஆரிய வருத்தம்னு ஒன்று ஆக்கி சமஸ்கிருதத்தை இந்தியா பூரா கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு.
இந்தியா ஃபுல்லாக. ம்.
இதுக்கு தமிழனுடைய தமிழனுடைய இனம், Tamil மொழி, TamilSangam இதெல்லாம் இடைஞ்சலாக இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு.
ம். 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 ம்.
இது பூர்வீகமாக அங்கே இருந்தது. இது இது நினச்சி அதை காலி பண்ணிவிடும்.
ம். ம். ம்.
இந்த வரலாறு தெரிஞ்சதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் தமிழை தொட்டதுனால தான் என்னை எதிரி அவர் பார்க்குறேன், என்ன வேணும்னு நினைக்கிறேன்.
ம். இதை வேரோட அழிக்கணும்னு நினைக்கிறேன்.
நான் மட்டும் இப்போ சமஸ்கிருதம் படிக்க ஆரம்பித்து நானும் கண்ணன் எல்லாம் பண்ணோம்னா முதல்ல நம்மளை தூக்கி தலையில் வச்சுட்டு கொண்டாட போகிறவர் பிரம்மா தான்.
ம். என்ன தான் கூட்டு போவார் Vinayagar உக்கு பதில், நான் மட்டும் இறக்கி விட்டு போவார்.
Vinayagar Vinayagar பாதியிலே இறக்கி விட்டு நம்மளை கொண்டு போயிடுவார்.
ம்.
அப்போது ஏன்னா அவருக்கு ஒன்று தெரிஞ்சு போச்சு, நான் வந்து Tamil விஷயத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறேன் இருக்குது.
ம். Sivan பாலிசியில் உறுதியாக இருக்கேன்.
Sivan கூட வந்து கொஞ்சம் வந்து வடநாட்டில், எங்கள் அப்பா கூட வடநாட்டில் பிறந்து பாதி நாள் அங்கேருந்து வடநாட்டிலே அவங்க போ பொண்ணை கல்யாணம் பண்ணி அப்புறம் தென்னாட்டுக்கு வந்து இப்படி வந்தவர் அவர்.
ம். இங்கே தென்னாட்டுக்கு. ம்.
நான் பிறந்தது இங்கே, வளர்ந்தது இங்கே, தாய்மொழி Tamil.
தாய்மொழி Tamil.
என்னுடைய அம்மா வந்து கிருத்திகா வந்து இந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான்.
ம். ம்.
அப்போது நான் இங்கேயே வளர்ந்து இங்கேயே படித்து எல்லாம் வந்ததுனால Tamil மொழியினுடைய சிறப்பு எனக்கு தெரிஞ்சதுனால
ம். என் மொழி Tamil மொழி, என்னுடைய நாடு தமிழ்நாடு இல்லையா?
தமிழ்நாடு என்னுடைய Tamil, அதனால் நான் அந்த மொழி, இனம், அந்த நாடு, இந்த மூன்றுக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும்.
நான் ஒரு தமிழன். ம். ம்.
இது அவமானம் பண்ணுறதுனால நான் பிரம்மாத்திக்கு உள்ளே போட்டதுனால இவன் வந்து ஆரிய இனத்துக்கு எதிரின்னு முடிவு பண்ணிட்டார், Tamil இனத்துக்கு உயிர் கொடுக்குறவன் நினச்சிட்டார்.
ம். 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 ம்.
இதனால தான் அவ்வளோ வீரகமாக எனக்கு எதிராக அவர் பண்ணுறார் அவர்.
ம்.
அதனால் இந்த தமிழ்நாடு தனித்து செயல்படணும், அதில் வந்து Tamil இனத்துக்கு முக்கியத்துவம் வரணும், ஏறணும்.
ம். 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 Tamil ஆட்சிக்கு ஏறணும்.
Tamil மொழி மீண்டும் முதல் சங்கம் இருக்கு இல்லையா, அது வந்து திரும்ப வந்து நானாக என் தலைமையில் இன்னொரு சங்கத்தை, இரண்டாவது சங்கத்தை உருவாக்கி ஏ இல்லையா, அந்த அந்த Tamil மொழியை ஆட்சி மொழியை ஆக்கி அதுக்கு அப்புறம் தான் நான் திருமணத்தை பற்றி நான் யோசிப்பேன்.
ம். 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 ம்.
அது வரைக்கும் நான் இன்னும் ஒன்றும் யோசிக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம். அப் அப்போ
அப்போ எனக்கு அரசியல் சேலஞ்சு தான் ரொம்ப முக்கியம்.
ம். பர்சனல், அதாவது Tamil கட்டில், தமிழை வந்து ஆட்சி கட்டில் ஏற்றிட்டு தான் என்னோடய குடும்ப கட்டிலெல்லாம் பற்றி யோசிப்பேன்.
ம் அப்போ தான் ஆஞ்சநேயர் யோசிக்கிறேன். என்ன யோசிக்கிறேன்னா, Tamil இனம் ஆட்சிக்கு வர்றதே ரொம்ப கஷ்டம், Tamil இனம் மேலே வர்றதே ரொம்ப கஷ்டம்.
ம். என்ன ஒரு ரொம்ப தீவிரமாக இருக்காங்களே அப்படின்னு. ம்.
அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, அதெல்லாம் வந்து ஒரு காட்டு மிராண்டிங்கள்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க எதிரிகள் இல்லையா.
ம். ம்.
அவங்க ஒத்துமை இல்லை, அவங்க அந்த மொழியும் காட்டு மிராண்டி மொழியும் நினைக்கிறானுங்க.
ஆமாம், இந்த காட்டு மிராண்டி மொழின்ற மாதிரி. ம்.
நீ வந்து நினைக்கிறது எதுவுமே Tamil இனம்னா Tamil இனத்தை ஒருங்கிணைக்கிறது கஷ்டம், தமிழ்நாட்டை மீக்கிறது கஷ்டம், Tamil மொழி அதுவும் இந்தியா பூரா ஆட்சி ஆக நினைக்கிறேன்.
தமிழர்களையும் அவங்க குறை. ம். ம்.
இது மூணுமே வந்து ரொம்ப உடனே நடக்கிற விஷயமா தெரியலையே அப்படின்னாரு.
ஆமாம். ம்.
பரவாயில்ல, அதுக்காக வாழ்ந்தான் இந்த Murugan ன்றது தெரிஞ்சுட்டு போட்டோம்.
ம். அதாவது இந்த கோயிலுக்கு இந்த காளையை நேர்ந்து விடுவாங்களே அந்த மாதிரி இந்த ஒரு விஷயத்துக்காக நான்.
அது வாழ்க்கையில் வந்து நான் தான் சொல்கிறார் அவர்,
ம்.
ஏதேதோ ஒரு வகையில் இறந்து போகிறான் ஒரு மனிதன்.
ம்.
நான் வந்து ஒரு வேளை இந்த மண்ணுக்கு இந்த மொழிக்காக தன்னை வந்து அர்ப்பணிச்சுக்க தான் நினைக்கிறேன், அப்புறம் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஒன்று தமிழை காத்தவன் Murugan இருக்கட்டும், இல்லை தமிழுக்காக Tamil இனத்துக்காக தன்னை உயிரை விட்டவன் Murugan இருக்கணும்.
இதான் என்னோடய பர்பஸ் ஆஃப் லைஃப்னு நினைக்கிறேன். ம். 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 போராடியவன் இல்லைன்னா உயிரை விட்டவன்.
உயிரை விட்டாலும் தமிழுக்காக விட்டான்னு இருக்கணும், இல்லை வெற்றி பெற்றாலும் வெற்றி இருக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, என்னடா அவ்வளோ தீவிரமாக இருக்கிறான் அப்படின்னு உடனே, சரி முருகா நான் இதை நான் தெளிவுபடுத்துகிறேன், நீ யோசி அப்படின்ட்டு அங்கேருந்து அவர்
ம். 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 ஓகே.
ஏன்னா முருகர்கிட்ட இது பண்ணிட்டு போகிறாரு.
ஓகே.
அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த Tamil வந்து அந்த வெறி இருக்கு இல்லையா, அதில் வந்து நீ சொல்கிறதுல நியாயம் இருக்குது, ஆனால் செயல்படுத்துறது தான் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்கும், எதுவுமே நம்பிக்கை வச்சு தான் நம்ம இறங்கணும் அப்படின்றார்.
ம். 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 அப்படின்ட்டு அப்போ வந்து ரெண்டு
அப்போ நீ வந்து இந்த இதுக்கு வரல, அப்போ அந்த இதுக்கு வரல, எது அது அப்போ நீ வரலன்னா அவனுங்க உள்ளே வந்துடுறாரு, நான் கேள்விப்பட்டேன் இவர் வராருன்னு சொல்லிட்டு யார் ம்
கல்யாணம் பத்மாவதி. ம். ம். வரேன். அப்போது இப்போ வந்து ரெண்டு கல்யாணம் ஏ இல்லையா? ஒன்று வந்து அந்த பத்மாவதி கல்யாண ஏற்பாடுகள்லாம் அந்த நடக்குது. இதை Murugan உக்கு பண்ணலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் முருகர் உறுதியாக வந்து அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாரு அப் அப்படின்னு பார்க்குறோம். ஓகே, இப்போ வந்து இந்த இருக்கு இல்லையா, மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா Bhrama வந்து விருமாண்டி தேவரை தலைவராக வச்சுட்டு மீனாட்சி அரசியாக வச்சுட்டு இப்போ வந்து வடக்கு Vinayagar ஐ கூட்டிகிட்டு போயிருக்கார். இங்கே என்ன நடந்தது அப்படின்றத கொஞ்சம் நம்ம சொல்கிறீங்களா?
ம்.